வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். வறுமையின் காரணமாக ஒரு நபர் ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல பிச்சை எடுக்கிறாருங்க. அங்க வந்துட்டு போற எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்கிறாரு. அப்படி அவர் ஒரு நாள் பிளாட்ஃபார்ம்ல எல்லார்ட்டையும் உதவி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பணக்காரர் அந்த பக்கம் வந்துட்டு இருக்காருங்க. அந்த பணக்காரர்கிட்ட போய் இந்த பிச்சைக்காரர் பிச்சை கேட்கிறாரு. அப்ப அந்த பணக்காரர் இந்த நபர்கிட்ட சொல்றாரு, நீங்க எனக்கு ஏதாவது கொடுக்குறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பணம் தரேன் அப்படிங்கிறாரு. நான் ஒரு பிசினஸ் மேன், நான் சும்மாலாம் யாருக்கும் பணம் கொடுக்க மாட்டேன். நான் பணம் கொடுத்தா திரும்ப எனக்கு ஏதாவது அவங்க கொடுக்கணும். அப்ப நீங்க ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு பணம் தரேன் அப்படிங்கிறாரு. உடனே அந்த பிச்சைக்காரர் அந்த பணக்காரர்கிட்ட சொல்றாரு, நானே பிச்சைக்காரன், என்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்றாரு. உடனே பணக்காரர் அந்த பிச்சைக்காரர்கிட்ட சொல்றாரு, உங்களால என்ன கொடுக்க முடியும்னு மட்டும் நீங்க யோசிங்க. இறைவன் பிரபஞ்சம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தனித்துவத்தை கொடுத்துருக்கு. அந்த தனித்துவத்தை தெரிந்து கொண்டு நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம கொடுக்கிற தன்மையில வாழ்க்கையை வாழலாம். அதை கொஞ்சம் சிந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் நடந்து போயிடுறாருங்க. அந்த பிச்சைக்காரர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, நான் எப்படி கொடுக்கிற தன்மைக்கு மாற முடியும், என்கிட்ட என்ன தனித்துவம் இருக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல அப்படியே ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருக்காரு. அந்த பிச்சைக்காரர் ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு காட்டுப்பகுதி வருதுங்க. அங்க இருக்க செடிகள்ல நிறைய கலர் கலர் மலர்களா இருக்கு. அந்த நேரத்துல அந்த பிச்சைக்காரருக்கு ஒரு யோசனை வருது. என்ன பண்றாருன்னா, நிறைய மலர்களை பறித்து ஒரு பைக்குள்ள போடுறாருங்க. உடனே ரயில்வே பிளாட்ஃபார்முக்கு போறாரு. அங்க இருக்க மக்கள் கிட்ட உதவி கேட்கிறாரு. யாரெல்லாம் அவருக்கு உதவி பண்றாங்களோ, அதாவது காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பூக்களை எடுத்து கொடுக்குறாருங்க. எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷங்க. நிறைய பேர் இதனாலேயே என்ன பண்றாங்க அப்படின்னா அவருக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பூக்களை அவர் கொடுக்குறாருல. இப்ப இருக்கக்கூடிய பரபரப்பான காலகட்டங்கள்ல யாருக்கும் நின்று அன்பை பரிமாறிக்கொள்வதற்கு நேரம் கிடையாதுங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் காசு கொடுக்கும் போது அதை நன்றி உணர்வோட உணர்ந்த அன்பை வெளிப்படுத்துறாரு பாருங்களேன். அதனாலேயே நிறைய பேர் அவருக்கு உதவி செய்யறாங்க. ஒரு கட்டத்துல அவர் பறித்துட்டு வந்த பூக்கள் எல்லாம் தீர்ந்து போச்சுங்க. அதுக்கப்புறம் உதவி கேட்கிறாரு, யாரும் உதவி பண்ணல. உடனே என்ன பண்றாரு, அந்த காட்டு பகுதிக்கு போய் இன்னும் நிறைய மலர்களை பறித்துட்டு வர்றாரு. ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல வந்து உதவி கேட்கிறாரு. உதவி செய்யற மக்களுக்கு அவர் பூக்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. பூக்கள் கொடுக்கறத பார்த்த உடனே இன்னும் நிறைய பேர் அவருக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷங்க. அவர் வாழ்க்கையில பெரிய மாற்றம் நிகழ்ந்துகிட்டு இருக்கிறத அவர் உணர ஆரம்பிச்சார். அந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல பிச்சைக்காரர் நின்றுட்டு இருக்கும் போது ஒரு நாள் ஏற்கனவே அவர் பார்த்த அந்த பணக்காரரை பாக்குறாருங்க. அந்த பணக்காரர்கிட்ட போய் இந்த பிச்சைக்காரர் சொல்றாரு, இன்னைக்கு நீங்க எனக்கு பணம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறாரு. பணக்காரருக்கு ரொம்ப சந்தோஷங்க. உடனே கொஞ்சம் பணத்தை எடுத்து அந்த பிச்சைக்காரர் கையில கொடுக்குறாரு. உடனே அந்த பிச்சைக்காரர் என்ன பண்றாருன்னா பையில இருந்து பூக்கள் எடுத்து அந்த பணக்காரருக்கு கொடுக்குறாருங்க.
பணக்காரருடைய முகத்துல ரொம்ப சந்தோஷங்க. பணக்காரர் பிச்சைக்காரர்கிட்ட இப்ப சொல்றாரு, இனிமேல் நீங்க பிச்சைக்காரன்ற மனநிலையில வாழாதீங்க, நீங்க ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிற மனநிலையோட வாழுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தனித்துவத்தை நீங்க என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனிமேல் உங்களால கொடுக்கிற தன்மையில வாழ முடியும். என்னைக்கு நீங்க கொடுக்கிற தன்மையில உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீங்களோ, இயற்கை, இறைவன், பிரபஞ்சம் உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துவாங்க. உங்க வாழ்க்கையை அந்த இறை சக்தி இனி நேர்த்தியா வழி நடத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்துட்டு அந்த பணக்காரர் அங்கிருந்து கிளம்பி போறாருங்க. பணக்காரர் சொன்ன வார்த்தைகளை கடைபிடித்த அந்த பிச்சைக்காரர் அடுத்த சில வருடங்கள்லயே மிகப்பெரிய பூ வியாபாரி ஆனாருங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆனாரு. நம்ம வீட்டுல உறவினர்கள் யாராவது தெரியாம கதவை அடைக்க போவாங்க. அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? அடைக்காதீங்க அப்படின்னு நம்ம கையை நீட்டிட்டு போவோம். அவங்க தெரியாம என்ன பண்ணுவாங்க? கதவை அடைச்சிருவாங்க. நம்ம கையில அடி போட்டுருங்க. மூணு கதவை பார்த்துட்டு வலியோட நம்ம நின்றுட்டு இருப்போம். அந்த மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையிலும் சில முயற்சிகள் நம்ம எடுக்கிறோம். தோல்விகள் வந்த உடனே என்ன நினைக்கிறோம்? இறைவன் கதவை அடைச்சிட்டாரு. அந்த மூணு கதவை பார்த்துட்டு ஏக்கத்தோட அங்கேயே நம்ம நின்றுட்டு இருக்கோங்க. இந்த ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்க. இறைவன் ஒரு பக்கம் கதவை அடைச்சார் அப்படின்னா இன்னொரு பக்கம் நிச்சயமாக கதவை திறப்பாருங்க. அந்த மூடின பாதை வழியா நம்ம போனோம்னு வைங்களேன், வாழ்க்கையில நம்ம உயர்ந்த நிலைகளை அடைய முடியாதுங்க. அதனாலதான் இறைவன் என்ன பண்றாரு, இன்னொரு பக்கம் நமக்கு கதவை திறந்து வச்சிருக்காரு. அந்த பாதை வழியா நம்ம போனோம்னு வைங்களேன், வாழ்க்கையில உயர்ந்த நிலைகளை அடைய முடியுங்க. அந்த பிச்சைக்காரரை எடுத்துக்கோங்களேன், வாழ்க்கையில தோல்விகளை சந்திச்சு வறுமையில இருக்கும்போது வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு மனநிலையில இருந்தனாலதான் அவர் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சாரு. மூடுன கதவு முன்னாடி போய் நின்று ஏக்கத்தோட அவர் காத்துட்டு இருந்தாருங்க. ஆனா அந்த தொழிலதிபர் என்ன பண்ணாரு? இறைவன் உங்களுக்காக கதவை திறந்து வச்சிருக்காரு, அந்த பாதையில நீங்க போங்க அப்படின்ட்டு அவருக்கு வலியுறுத்தினாருங்க. அந்த பணக்காரர் பிச்சைக்காரருடைய தனித்துவத்தை உணர வச்சாருங்க. அதனாலதான் அந்த பிச்சைக்காரர் இறைவன் திறந்த பாதையில பயணம் பண்ண ஆரம்பிச்சாரு. வாழ்க்கையில அவர் உயர்ந்த நிலைகள் அடைஞ்சாரு. இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பத்துல நான் பயிற்சிகள் எடுத்துட்டு இருந்த காலகட்டங்க. என்னுடைய முதல் பயிற்சி நான் எடுத்து முடிச்சவுடன் அங்க இருக்க மக்களுடைய முகத்தை நான் பார்த்தேங்க. ஏதாவது மாற்றம் தெரியுதா அப்படின்ட்டு. முதல் ரோல உட்கார்ந்திருந்த நபர் அவருடைய தலையில இப்படி அடிச்சுட்டு, இவன்லாம் பயிற்சி எடுக்க வந்திருக்கானே அப்படின்னு சத்தமா சொன்னாரு. எல்லாருமே சிரிச்சாங்க. என்னுடைய வாழ்க்கையில கதவு அடைச்ச மாதிரிதாங்க இருந்தது. வாழ்க்கையில எல்லாமே அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வந்தது. ஆனா அந்த நேரத்துல நான் என்ன தெரியுமா பண்ணேன்? நம்பிக்கை இழக்கலைங்க. எனக்குள்ள இருக்கக்கூடிய தனித்துவம் என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்க ஆரம்பிச்சேங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். மனப்பாடம் பண்ணி பயிற்சிகள் எடுக்காம உணர்வுகள் சார்ந்து, அதாவது உணர்வு பூர்வமா பயிற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. நான் பேசும்போது என்னுடைய இதயத்திலிருந்து நான் பேசணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் என்னுடைய தனித்துவங்கிறத புரிந்து கொண்டு அதற்கப்புறம் என் பயிற்சிகள்ல நான் மாற்றத்தை கொண்டு வர ஆரம்பிச்சேங்க. இறைவன் ஒரு பக்கம் கதவை அடைச்சாலும் அவர் எனக்காக இன்னொரு கதவை திறந்து வச்சிருந்தார் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு அந்த பாதையில நான் பயணிக்க ஆரம்பிச்சேங்க. அதனாலதான் இன்னைக்கு இந்த வீடியோ மூலமா உங்ககிட்ட என்னால பேச முடியுது. நான் பேசுற வார்த்தைகளை உங்களால ரிலேட் பண்ண முடியுது. நம்ம வீட்டுல ஒருத்தர் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
இந்த தனித்துவத்தை எனக்குள்ள இருந்து வெளிப்படுத்தினது அந்த இறை சக்தி தாங்க. அப்ப அடிப்படையா ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அந்த நேரத்துல நம்பிக்கை இழந்துடாதீங்க. கதவுகள் மூடப்பட்டாலும் இன்னொரு பக்கம் இறைவன் உங்களுக்காக கதவை திறந்து வச்சிருப்பாருங்க. அதனால பொறுமையோட இருங்க. உங்களுடைய தனித்துவம் என்னங்கிறத தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கும் போது இறை சக்தியை உங்களை நேர்த்திய வழி நடத்துங்க. ஒவ்வொரு நாளும் இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய நோக்கத்தை, அந்த இன்டென்ஷன்ஸை ரொம்ப தெளிவா வெளிப்படுத்துங்க. என்ன விஷயங்களை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க தெரியப்படுத்துங்க. உணர்வுபூர்வமா அதை தெரியப்படுத்தணுங்க. இப்ப ஃபுட்டை நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்றீங்கன்னு வைங்களேன், என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்க செலக்ட் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் ஹோட்டல்ல அந்த உணவுகளை அவங்க தயார் பண்ண ஆரம்பிப்பாங்க. உணவுகளை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பதற்கு எக்ஸிக்யூட்டிவை அலோகேட் பண்ணி அந்த எக்ஸிக்யூட்டிவ் என்ன பண்ணுவார், ஹோட்டல்ல இருந்து உணவு வாங்கிட்டு உங்க வீட்டு டோர் ஸ்டெப்லேயே கொண்டு வந்து தருவாருங்க. உங்களுடைய வேலை என்ன பாருங்களேன், தேவையான உணவை நீங்க சூஸ் பண்ணா போதும். அந்த மாதிரிதான் ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன இலக்குகளை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இன்டென்ஷன்ஸை, அந்த இலக்குகளை பிரபஞ்சத்துக்கிட்ட தெரியப்படுத்துங்க, உணர்வுபூர்வமா தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்க அன்றாட உங்களுடைய வேலைகளை உற்சாகமா பண்ண ஆரம்பிங்க. பிரபஞ்ச சக்தி என்ன தெரியுமா பண்ணும்? நேர்த்தியா அந்த இலக்குகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குங்க. இதெல்லாம் சூட்சுமமா நடக்கிற விஷயங்கள். பிரபஞ்ச சக்தி எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? நீங்க தீர்க்கமான நம்பிக்கையோட இருக்கீங்களா, அதற்கான முயற்சிகளை எடுக்கிறீங்களான்னு தான் அது பார்க்குங்க. பல வருடங்களுக்கு முன்னாடியே என்னுடைய நோக்கத்தை, அந்த இன்டென்ஷனை நான் பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்திட்டேன். தனி மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தணும், மனதனுடைய பிடியிலிருந்து அவங்க விடுபட்டு அமைதியா வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமா இருந்ததுங்க. இப்படிதான் நான் ஒவ்வொரு நாளும் இந்த இன்டென்ஷன்ஸை பிரபஞ்சத்துக்கிட்ட நான் வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தேன். இந்த இலக்குகளை அடைஞ்ச மாதிரி உணர்வுபூர்வமா நான் காட்சிப்படுத்தலும் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்குங்க என்னுடைய வாழ்க்கையில. நம்மளுடைய இலக்குகளை பிரபஞ்சத்துக்கிட்ட தெரியப்படுத்திட்டு அதற்கான முயற்சிகளை எடுக்கணுங்க. அந்த இலக்குகளை இப்படி அடைவோமா அப்படி அடைவோமான்ற குழப்பத்துக்குள்ள போகக்கூடாது. இறை சக்தி அற்புதமா நம்மளை வழி நடத்துங்க அந்த இலக்குகள் அடைவதற்கு. நம்முடைய வாழ்க்கையில மைண்ட் ட்ராப்ல நம்ம மாட்டிக்க கூடாதுங்க. மைண்ட் ட்ராப் நான் எதை தெரியுமா சொல்றேன்? நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்ம கிட்ட நிறைய நெகட்டிவா பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீ டுவெல்த்ல நிறைய மார்க் எடுத்திருந்தனா வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வந்திருக்கும், நீ இந்த காலேஜ்ல படிச்சிருக்கணும், இந்த டிகிரி படிச்சிருக்கணும், இந்த கம்பெனில நீ வேலை பார்த்திருக்கணும், இந்த மாதிரி நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாத்தையும் நம்முடைய மனம் உள்வாங்கிடுங்க. உள்வாங்கிட்டு மற்றவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாத்தையுமே எண்ணங்களை நம்ம கொண்டு வரும். இதன் மூலமாக நம்ம கடந்த காலத்திலே வாழ்ந்துகிட்டு இருப்போங்க. கடந்த காலத்தை நம்ம சரியா பயன்படுத்திக்கலங்கிற ஒரு மனநிலையில நம்ம நெகட்டிவா வாழ ஆரம்பிப்போம். நிகழ்காலத்தை முழுமையா நம்ம பயன்படுத்திக்க மாட்டோங்க. அதே மாதிரி எதிர்காலத்தை பத்தி நமக்கு ஒரு பயமும் பதட்டமும் இருக்குங்க. இந்த மாதிரி தன்மையில நம்ம வாழக்கூடாதுங்க. ஒரு முக்கியமான புரிதல் நமக்கு வேணும். கடந்த காலத்தை நம்ம எதுவுமே மாற்றி அமைக்க முடியாதுங்க. நிகழ்காலம் மட்டும்தான் நம்ம கையில இருக்கு. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நிகழ்காலத்தை நம்ம பாசிட்டிவா பயன்படுத்துறோமோ அற்புதமான எதிர்காலத்தை நம்மளால உருவாக்க முடியுங்க. கடந்த காலத்தை பத்தி நெகட்டிவான எண்ணங்களை மனம் கொண்டு வந்துச்சுன்னா கடந்த காலத்துல நிச்சயமா உங்க வாழ்க்கையில பாசிட்டிவான விஷயங்கள் நடந்திருக்குங்க. அந்த பாசிட்டிவான விஷயங்களை மறுபடியும் நீங்க என்ன பண்ணணும், வாழ்ந்து பார்க்கணும். காட்சிப்படுத்தல் பண்ணுங்க, உணர்வுபூர்வமா காட்சிப்படுத்தல் பண்ணுங்க.
என்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, நான் காலேஜ்ல ஹெச்ஓடியா இருக்கும்போது, ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா இருக்கும்போது, காலேஜ்ல ஜாயின் பண்ணி முதல் வருஷத்துல best head of the department award வாங்கினேங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மத்தியில மேடையில ஏறி போய் அந்த அவார்டை வாங்கினேன். எப்பெல்லாம் நெகட்டிவான எண்ணங்கள் எனக்கு அதிகமா வருதோ, நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், உணர்வுபூர்வமா அந்த நிகழ்வை மறுபடியும் நான் காட்சிப்படுத்தல் பண்ணுவேங்க. மாணவர்கள் எல்லாரும் எனக்கு கரகோஷத்தை எழுப்புறாங்க, மேடையில அந்த அவார்டை நான் வாங்குற மாதிரி உணர்வுபூர்வமா நான் காட்சிப்படுத்தல் பண்ணுவேன். இதன் மூலமா எனக்கு வர நெகட்டிவான எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு எனக்குள்ள நம்பிக்கை என்னால கொண்டு வர முடியுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, பல சவால்களை கூட ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். இறைவன் ஒரு பக்கம் கதவை அடைச்சாருன்னா நிச்சயமாக இன்னொரு பக்கம் கதவை திறப்பாருங்க. நம்பிக்கை இழந்துடாதீங்க. உங்களுக்கான தனித்துவம் என்னன்றதை தெரிந்து கொண்டு அதை நம்பிக்கையோட நீங்க செயல்படுத்துங்க. எதிர்காலத்துல என்ன இலக்குகள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இலக்குகளை அடைஞ்ச மாதிரி காலை மற்றும் இரவு தொடர்ந்து உணர்வுகளை வெளிப்படுத்தி காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. கடந்த காலத்தை பேஸ் பண்ணி நெகட்டிவான எண்ணங்கள் வந்தது அப்படின்னா கடந்த காலத்துல ஏற்பட்ட ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களை காட்சிப்படுத்தல் பண்ணுங்க, உணர்வுகளை வெளிப்படுத்தி. இதன் மூலமாக அந்த நெகட்டிவ் எண்ணங்களை கடந்து உங்களுக்குள்ள நம்பிக்கை நீங்க கொண்டு வர முடியுங்க. இப்ப இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த வழிமுறைகளை நீங்க தொடர்ந்து கடைபிடிக்கும் போது அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற இன்னல்கள் இருந்து நீங்க விடுபட்டு உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணையாக உனக்கு முன் நான் நிற்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.